அன்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் அந்த மாந்திரிகத்துடைய பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். நம்முடைய அனுபவத்தில் நிறைய பேர் கண் கூட நான் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது மிகப்பெரிய அரசு பதவியில் இருக்கக்கூடியவங்க, நல்லா படித்தவங்க கூட நம்மக்கிட்ட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எனக்கு இதிலலாம் சுத்தரவே நம்பிக்கை கிடையாது, இந்த மாந்திரிகம் இதிலலாம் எனக்கு சுற்றுற நம்பிக்கை கிடையாது, ஆனால் என் குடும்பத்தில் நடக்கிறத பார்த்தா என்னால் நம்பாமல் இருக்கவே முடியலை அப்படின்னு கண்கூடவே சொல்ல கேட்டிருக்கேன். இது போன்ற நபர்களுக்கு முக்கால்வாசி பேருக்கு நம்ம சரி பண்ணியும் கொடுத்துருக்கோம். ஒரு சில பேர்களுக்கு சரி பண்ண முடியாமலும் போயிருக்கு. சரிங்களா? இது உண்மைதான். சரிங்களா? எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. அதாவது எல்லாராலையும் எல்லா விஷயத்தையும் சரி பண்ணிட முடியாது. சரிங்களா? நம்மளையும் தாண்டி சரி பண்ண முடியாத அளவுக்கு ஒரு சில விஷயங்களும் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. இது யாராலும் மறுக்க முடியாது. அவர் எப்பேற்பட்ட மாந்திரிகனாக இருந்தாலும் சரி, இதை யாராலும் மறுக்க முடியாது. ஏன் ஒரு சில விஷயங்களை நம்மளால் சரி பண்ண முடியலை அப்படின்னா, ஒரு சில இப்போ யாரும் அந்த அளவுக்கு கிடையாது. சரிங்களா? கொஞ்ச நாளைக்கு சில பல ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவங்கள்லாம் ஒரு சில பேர், எல்லாரையும் அப்போவும் எல்லாரையும் சொல்லக்கூடாது, ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு சில துர்தேவதைகளை ஒரு வசம் பண்ணுறோம். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு துர்தேவதையை வசம் பண்ணுறோம் அப்படின்னா, வசம் பண்ணுறேன்னு வச்சுக்கிருவோம். அதுக்குன்னு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கும். அந்த கட்டுப்பாடுகளை முறைப்படி கடைபிடிச்சு, கட்டுப்பாடுகளை முறைப்படினா ஒரு சில துர்தேவதைகளை வசம் பண்ணும்போது நாம் சொந்தமாக சமைச்சு சாப்பிடக்கூடாது, அடுத்தவங்கக்கிட்ட ஒரு இரவல் வந்து சாப்பிடணும், சொந்த வீட்டில் போய் படுக்கக்கூடாது, எங்கேயாவது போகிற இடத்துல படுத்துக்கிறணும், படுத்து தூங்கணும், இந்த மாதிரியான ஒரு பரதேசின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான வாழ்க்கையை வாழணும். சரிங்களா? ஒரு சில உபாசனைகளை நாம் எடுத்தோம் அப்படின்னா அதை இந்த இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாரும் கடைபிடிக்க மாட்டாங்க. ஆனால் அப்பையில் இதை முறைப்படி கடைப்பிடிச்சிட்டு வருவாங்க ஒரு சில பேர். அப்படி கடைப்பிடிச்சிட்டு வர்றவங்க ஒரு சில விஷயங்களை பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருப்பாங்க. மாந்திரிகத்தை வச்சு பண்ண மாட்டாங்க, அவங்களுடைய அந்த தேவதையை வச்சு பண்ணியிருப்பாங்க, துர்தேவதையை வச்சு பண்ணியிருப்பாங்க. அது அந்த அளவுக்கு கோளாறு பண்ணும். நம்ம அதை போய் சரி பண்ண நினச்சோம் அப்படின்னா, ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு சித்தர் இருக்கார், அவர் ஒரு சாபம் கொடுக்குறாரு இல்லை ஒரு வரம் கொடுக்குறாரு அப்படின்னா அதை மாற்ற முடியுமானா முடியாது. அதே போல் தான் இவங்க பண்ண விஷயங்களை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயமாக இல்லை. சரிங்களா? அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லோரும் இது போல் விஷயங்களை போய் சந்திச்சிருக்காங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இல்லை என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த மாதிரியான விஷயங்களை சரி பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயமாக இல்லை. இந்த மாதிரி காட்டேரியை வச்சு, சரிங்களா, துர்தேவதைகள் எவ்வளவோ இருக்குது. அதில் வந்து காட்டேரியை வச்சு ஒரு நபர் உங்களுக்கு ஏவல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு ஏற்படும், அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறது காளிமாமுனி தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி அவங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதாவது காட்டேரி தானும் ஏவல் வந்தணுகின் பொல்லா சொற்பனம் காணும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் விரோதமா தரிக்கும் நித்திரை விலகி வியாதியது சம்பவிக்கும் உடலது சிலிர்த்து நாற்றமது ஏறும் பெண்ணுக்கு பெரும்பாடு என்றே ரூபமது தென்பிடில் உதிரம் பெருகி மரணமே கூடும். சரிங்களா? அதாவது காளிமாமுனி தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காட்டேரி தானும் ஏவல் வந்தணுகின், அதாவது உங்களுடைய எதிரிகள் யாராவது காட்டேரியை வச்சு ஏவல் பண்ணாங்க அப்படின்னா பொல்லாத சொற்பனம் காணும், அதாவது கெட்ட கனவுகள் உங்களுக்கு அடிக்கடி வரும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? ஆணுக்கும் பெண்ணுக்கும் விரோதம் தரிக்கும், அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய், தந்தை, பிள்ளை, மருமக, மாமியார் இவங்களுக்குள்ள கடுமையான விரோதம், சண்டை சச்சரவுகள் உண்டாகும் அப்படின்னு. இந்த சண்டை சச்சரவுகள் பார்த்திங்கன்னா ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் போய் முடியும். சரிங்களா? அந்த வெட்டுக்குத்து அப்படி சொல்கிறாங்களோ அந்த மாதிரியான விஷயங்களில் முடிவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நித்திரை விலகி உங்களால் அந்த வீட்டில் நிம்மதியாக உறங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. வியாதி அது சம்பவிக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது நல்லா உங்களால் தூங்க முடியாது, அதே போல் வியாதி அது சம்பவிக்கும். காட்டேரியால் வியாதி வந்துச்சு அப்படின்னா, காட்டேரி எவ்வளோ வியாதி வந்துச்சுன்னா அந்த வியாதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கேன்சரு அந்த மாதிரிலாம் வராது. சரிங்களா? எப்படின்னா அந்த அந்த படை சொறி சிரங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வரும். இதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மாந்திரிகத்தால் இந்த மாதிரியான விஷயம் வருதுன்னா காட்டேரியா வச்சு பண்ணும்போது தான் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். படை சொறி சிரங்கு மற்றவங்க பார்த்து அருவருப்பு படுற அளவுக்கு உண்டு பண்ணும். சரிங்களா? அதைத்தான் வியாதி அது சம்பவிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அடுத்து உடல் அது சிலிர்க்கும் அப்படின்னா உடம்பு புல்ல சிலிர்த்துக்கிட்டே இருக்கும் அடிக்கடி அப்படிங்கிறார். நாற்றமது ஏறும் அப்படின்னா நாற்றமதெல்லாம் எப்போவாது, சரிங்களா, அடிக்கடி என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் சாக்கடை மாதிரி ஒரு வாடை, அந்த ஒரு கெட்ட வாடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான கெட்ட வாடை அடிக்கடி வரும் அப்படிங்கிறாங்க. கண்டினியூஸாக கிடையாது, அடிக்கடி இந்த கெட்ட வாடை வரும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? பெண்ணுக்கு பெரும்பாடு, பெண்களுக்கு அந்த மாதாந்திர தீட்டு காலங்களில் அதிகமாக பாதிப்பு உண்டாகும் அப்படிங்கிறார். ரூபமது தென்பெடில் அப்படின்னா அடிக்கடி எப்போவாச்சும் யாருடைய கண்களுக்காவது கருப்பு புகை வடிவத்தில், சரிங்களா, அந்த காட்டேரியோட வடிவம் நீங்கள் வசியம் பண்ணாலும் அந்த வடிவத்திலே தான் காட்டும் வரும். சரிங்களா? அதாவது எப்படின்னா, இப்போ கருப்பு புகை நல்ல ஒரு மனுஷ ரூபத்துக்கு ஒரு கரும் புகை ஒன்றா கூடுச்சுன்னா எப்படி இருக்கும், அதே மாதிரியே வரும். சரிங்களா? பயங்கர ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும், அதே மாதிரி வரும். காட்டேரியோட இது இதே மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? உதிரம் பெருகி கடைசியில் இந்த மாதிரியான விஷயங்களால் போட்டு உங்களை பாடாக படுத்தும். படுத்திட்டு கடைசியில் அதாவது ரத்தம் வெளியாகி மரணங்கிறது சம்பவிக்கும். ரத்தம் வெளியாகி மரணம். சரிங்களா? அது வியாதி வழியிலையோ இல்லை விபத்து வழியிலையோ ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு ரத்தம் வெளியாகி மரணம் அது சம்பவிக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்கனம் காட்டேரி எது மறிக்கும் முறையது பகல்வின் சீடனுமே கூறக்கிளடா. அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, இங்கனம் இப்போ காட்டேரிய மறிக்கும்னா அதை விரட்டக்கூடிய முறையது பகல்வேன்னா சொல்கிறேன், சீடனே கூறக்கிளடா அப்படிங்கிறார். காட்டேரி தானும் பாவையது கட்டி, அதாவது காட்டேரியை போல் ஒரு பொம்மை ஒன்று, உருவ பொம்மை ஒன்று மாவால் செஞ்சு கட்டி ஆபரணம் பூட்டி அந்த காட்டேரி பொம்மைக்கு கழுத்தில் பாசி, காதில் தோடு, மூக்குத்தி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த பொம்மைக்கு வச்சு கருப்பு சீலை அந்த பொம்மைக்கு சுற்றி, சரிங்களா, சிறிய சீலை அந்த பொம்மைக்கு ஏதவாறு அதில் கருப்பு சீலை எது, அதை தான் சொல்கிறார். சீலை எது கட்டி, சரிங்களா, சீலை எது கட்டி கோழி பலியிட்டு மது வகையும் கூட்டி, சரிங்களா, கருப்பு சீலை கட்டி கருப்பு கோழி, கோழி பார்த்திங்கன்னா கருப்பு கோழி படையல் கொச்சு படையலுக்கு அதோட உதிரம் கொடுக்கணும். சரிங்களா? அதே போல் மது வகை, மது வகைனா படையல்கள் அசைவ படையல்னு அர்த்தம். சரிங்களா? சாராயம், அசைவ படையல், இளநீர் இதெல்லாம் படைக்கணும். பது படையல் காட்டி உடற்கட்டில், சரிங்களா, இந்த மாதிரி படையெல்லாம் வச்ச பிறகு அந்த பொம்மைக்கு உடற்கட்டு போடணும். அதாவது நாம் எப்படி உடற்கட்டு மந்திரம் நம்ம சேனலில் இருக்குது, அதை வந்து ஒரு மாலையிலேயோ இல்லை கயிறுலையோ உரியேற்றி அந்த பொம்மையை சுற்றி கட்டணும். இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அந்த பொம்மையை சுற்றி கட்டிடணும். அந்த பொம்மையோட இடுப்பு பகுதியில் இல்லை ரெண்டு கையை இடுப்பு பகுதியோடு சேர்த்து வச்சு கட்டணும். சரிங்களா? இது வந்து அது வெளியில் வர விடாமல் பண்ணுறதுக்கு. அதுக்கடுத்து ம சி வய ந அட்சரம் பாவித்து, அந்த உடற்கட்டு மாலை போட்ட பிறகு மசி வ ய ந அப்படிங்கிற பஞ்சாட்சரம் பாவித்து காட்டேரி தானடித்து அப்படின்னா உங்களுடைய நெத்தி, சரிங்களா, அதாவது காட்டேரி அந்த பொம்மையுடைய நெத்தி, கழுத்து, நெஞ்சு, அடிவயிறு, பிறப்புறுப்பு, 2 கை, 2 கால், இந்த இடங்களில் துருப்பிடிச்ச இரும்பு ஆணியால் மசி வயன அப்படிங்கிற மந்திரத்தை ஒவ்வொரு இதுலேயும் 108 முறை உரியேற்றி நெத்தியில் ஒரு ஆணி, இது மாதிரி ஆணி அடித்து மயானத்தில் குழி தோண்டி பந்திக்க, அதாவது என்ன சொல்கிறாரு, அச்சரம் பாவித்து காட்டேரி தான் அடித்து மயானமது பந்திக்க அப்படின்னா புதைக்க, மயானத்தில் புதைச்சோம் அப்படின்னா காட்டேரி தானும் விலகுமடா அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? அதாவது இங்கனம் காட்டேரி மறிக்கும் முறையது பகல்வேன் சீடனுமே கூறக்கேளடா, காட்டேரி தானும் பாவையது கட்டி ஆபரணம் பூட்டி சீலையது கட்டி கோழி பலியில் மது வகையும் கூட்டி படையல் காட்டி உடற்கட்டிலிட்டு மசிவயன அச்சரம் பாவித்து காட்டேரி தானடிக்க மயானமது பந்திக்க காட்டேரி தானும் விலகுமடா அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? இதுக்கு உண்டான அர்த்தமும் சொல்லிட்டேன். இந்த சுவடியில் உள்ளதை நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான விஷயங்கள். ஏன்னா இதெல்லாம் வெளியில் யாரும் சொல்ல மாட்டாங்க. சுவடியில் உள்ளதை வந்து வெளியில் யாரும் சொல்ல மாட்டாங்க. அதனால் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா காட்டேரியால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன், காட்டேரி வந்து கோளாறு பண்ணுச்சு அப்படின்னா உங்களுக்கோ உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கோ கருப்பு ரூபத்தில் ஒரு உருவம், புகை வடிவத்தில் ஒரு உருவம் கண்ணிமைக்கு நேரத்தில் உள்ளே போகிற மாதிரியோ உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்க மாதிரியோ தென்படும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உதிரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கனவுல காட்டும். ரெண்டாவது, குடும்பத்தில் வெட்டுக்குத்து சண்டை அளவுக்கு பெரிய விரோதங்கிறது உண்டாகும். சரிங்களா? தூக்கம் வராது. வியாதி எதுனா சொறி சிரங்கு படை அந்த மாதிரி அடுத்தவங்க அருவருப்புப்படக்கூடிய அளவுக்கு விஷயங்கள் வியாதின்னு சொல்லும்போது அது நடக்கும். சரிங்களா? உடலில் தான் அடிக்கடி சிலிர்க்கும். வீட்டுக்குள்ளே அப்பப்போ ஒரு கெட்ட நாத்தம் வரும். சரி, கொஞ்ச நேரம் வரும், ஆட்டோமேட்டிக்காக அப்புறம் போயிடும். அடுத்து பெண்ணுக்கு பெரும்பாடு, தீட்டுட்ட பெண்களுக்கு பெரும்பாடு படுத்தும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உதிரம் பெருகி கடைசியில் மறந்து போவாங்க. இந்த மாதிரியான பாதிப்புகள் இருந்துச்சு அப்படின்னா கீழே சொன்ன இந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு பலன் கொடுக்கும். சரிங்களா? இது எல்லாருக்கும் பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொருவருமே இந்த வீடியோ பார்க்க ஒவ்வொருவருமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அது ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்துல இருக்கட்டும், நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் 4 பேருக்கு உதவியாக இருக்கும். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kalimanthirigam யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.